வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். நாட்டுக்கு அண்மையில் இறக்குமதி செய்யப்பட்ட 196 வாகனங்களை மீண்டும் ஏற்றுமதி செய்வதற்கு திட்டமிட்டுள்ளதாக பரவும் தகவல் உண்மைக்கு புறம்பானவை என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தால் விதிக்கப்பட்ட விதிமுறைகளை மீறியும் தவறான உற்பத்தி திகதிகளுடன் அதிக எண்ணிக்கையிலான வாகனங்கள் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் வாகனங்கள் பரிந்துரைக்கப்பட்ட விதிமுறையின்படி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவற்றை மீண்டும் ஏற்றுமதி செய்யும் திட்டம் எதுவும் இல்லை எனவும் வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாந்த் மாணக்கி தெரிவித்துள்ளார். தேர்தல் காலத்தில் காவல்துறை அதிகாரிகளை இடமாற்றம் செய்வது சட்டவிரோதமானது என பிவித்துரு ஹெல உரிமையா கட்சியின் தலைவர் உதய கம்மன்பிலா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். சிரேஷ்ட காவல்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட 41 பேர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. தேர்தல் காலத்திலேயே காவல்துறை அதிகாரிகள் இவ்வாறு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அரசாங்க சேவையாளர்கள் தேர்தல் காலத்தில் இடமாற்றம் செய்யப்படுவது தடை செய்யப்பட்டுள்ளது. அவசியமானால் தேர்தல் ஆணைக்குழுவின் அனுமதி பெற்று இடமாற்றம் செய்ய வேண்டும். இந்த நடவடிக்கை ஊடாக தேர்தல் பெறுபவர்களில் அரசாங்கத்தினால் ஆதிக்கம் செலுத்துவதற்கான சாத்தியம் காணப்படுகின்றது. அவ்வாறெனில் தேர்தல் காலங்களில் காவல்துறை அதிகாரிகளை இடமாற்றம் செய்வது சட்டத்துக்கு புறம்பானது. தேர்தல் ஆணைக்குழுவின் அனுமதியின்றி இடமாற்றம் செய்யப்படுவார்களாயின் இந்த நடவடிக்கை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என பிவித்துரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதயம் கம்மன்பில தெரிவித்துள்ளார். இன்று நள்ளிரவு முதல் கல்வி பொதுத்தராதர பத்திர சாதாரண தர பரீட்சையுடன் தொடர்புடைய சகல கற்பித்தல் செயற்பாடுகளும் தடை செய்யப்படும் என பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. பயிற்சி வகுப்புகள், கருத்தரங்குகள், சமூக ஊடகங்கள் அல்லது பிற இலத்திரனியல் ஊடகங்கள் மூலம் பரீட்சைக்கான பயிற்சிகளை வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளதாக அத்திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு சாதாரண பரீட்சை எதிர்வரும் 17ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது. அதன்படி சம்பந்தப்பட்ட சட்டங்கள் மீறப்பட்டால் காவல்துறைக்கும் தமக்கும் அறிவிக்குமாறு பரீட்சை திணைக்களம் கோரியுள்ளது. மட்டக்களப்பு பட்டிமுனை தும்பங்கேணி கண்ணகி வித்தியாலயா வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் திறனாய்வு போட்டி விளையாட்டு மைதானத்தில் நேற்றைய தினம் வித்தியாலய முதல்வர் அருந்தவகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக பட்டிருப்பு கல்வி வலய கல்வி பணிப்பாளர் சி. ஸ்ரீதரன் கலந்து சிறப்பித்தார். இதன்போது நாவலர், பாரதி என இரண்டு இல்லங்கள் பிரிக்கப்பட்டு மாணவர்களின் திறனாய்வு போட்டிகள் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
12 வருடங்களுக்கான அந்த ஓட்டம் நிகழ்வு சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைத்து ஆரம்பமாக இருக்கின்றது. இருக்கின்றது. இடம் வேணுகானாவலர் இல்லம். தற்பொழுது
விளையாட்டு நிகழ்வு ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அந்த வகையில் முதலாம், இரண்டாம்.
ஒரு தேர்தல் கூட்டாக இல்லாமல் தொடர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு அரசியல் கூட்டாக தமிழ் மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து கூட்டணியாக செயல்பட தீர்மானித்து இருக்கின்றோம் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முருகேசு சந்திரகுமார் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தின் கரைச்சி, பச்சிலைப்பள்ளி, பூநகரி ஆகிய 3 பிரதேச சபைக்கான கட்டுப்பணத்தை நேற்று கிளிநொச்சி மாவட்ட தேர்தல் செயலகத்தில் செலுத்தியுள்ளார். இவ்வாறு கட்டுப்பணத்தை செலுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
3 உள்ளூராட்சி சபைகள் கரைச்சி, பச்சிலப்பள்ளி, பூநகரி 3 பிரதேச சபைகளுக்கான ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பாக நாங்கள் இந்த 3 உள்ளூராட்சி சபைகளுக்குமான கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கின்றோம். தேர்தல் திகதி எதிர்பார்க்கப்படுகின்றது. புனேரிக்கு நடக்க இருக்காதென்று நினைத்தது இன்று நடக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. புனேரிக்கான வேட்பு மனு கட்டுப்பணத்தையும் நாங்கள் செலுத்தி இருக்கின்றோம். இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் கிட்டத்தட்ட 7 கட்சிகள் அங்கம் வகிக்கின்றது. நான் நம்புகின்றேன், தமிழ் மக்கள் பரவலாக ஒற்றுமையை பற்றியும் ஒற்றுமையாக தமிழ் கட்சிகள் ஓரணியில் நிற்க வேண்டும் என்ற அவர்களது அபிலாசையின் அடிப்படையிலும் இது ஒரு தேர்தல் கூட்டாக அல்லாமல் தொடர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு அரசியல் கூட்டாக தமிழ் மக்களின் அடிப்படை நாளாந்த பிரச்சனை உட்பட தமிழ் மக்களின் அடிப்படை அபிலாசைகளை தொடர்ந்தும் கூட்டணியாக நாங்கள் முன்னெடுத்து செல்ல தீர்மானித்திருக்கின்றோம். அந்த வகையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கிளிநொச்சி மாவட்டத்தில் 3 உள்ளூராட்சி சபைகளுக்குமான கட்டுப்பணத்தை இன்று நாங்கள் செலுத்தியிருக்கின்றோம்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் மாவட்டத்தில் போட்டியிட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு நேற்றைய தினம் மதியம் மன்னார் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனின் செயலாளரும் டெலோ கட்சியின் மன்னார் மாவட்ட அமைப்பாளருமான டானியல் வசந்தன் தலைமையில் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். மன்னார் மாவட்டத்தில் மன்னார் நகர சபை, நானாட்டான் பிரதேச சபை, முசலி பிரதேச சபை, மாந்தைமேற்கு பிரதேச சபை, ஆகிய உள்ளூராட்சி மன்றங்களுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். மன்னார் பிரதேச சபை தொடர்பான நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமையால் மன்னார் பிரதேச சபைக்கான தேர்தல் குறித்து உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை.
தமிழீழ விடுதலை இயக்கம் மன்னார் மாவட்ட பொறுப்பாளர் டேனியல் வசந்தன், அதேபோல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் அங்கீகரிக்கப்பட்ட முகவராக செயற்பட்டு கொண்டிருக்கிறேன். நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பாக இன்று 4 சபைகள், மன்னார் நகரசபை, நானாட்டான் பிரதேச சபை, மாந்த மேற்கு பிரதேச சபை, முசலி பிரதேச சபை ஆகிய 4 சபைகளுக்கும் இன்று கட்டுப்பணம் செலுத்தப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே நாங்கள் தமிழ் தேசிய கூட்டணியாக ஒன்றாக ஒற்றுமையாக 5 கட்சிகள் இணைந்து இந்த தேர்தலை நாங்கள் போட்டியிடுகின்றோம். எனவே மக்கள் எமக்கு பூரணமான ஆதரவை தருவார்கள் என்று இந்த தேர்தலை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
ஆசிரியர் அதிபர் சம்பள முரண்பாடு மற்றும் சேவை நிலையில் காணப்படும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும். இதற்கமைய கல்வி சபையை உருவாக்குவதற்கு கல்வி அமைச்சர் எதிர்வரும் வாரம் அமைச்சரவைக்கு நிரூபணம் சமர்ப்பிப்பார். அதனைத் தொடர்ந்து கல்வி ஆணைக்குழு ஸ்தாபிக்கப்படும். வெகு விரைவில் முரண்பாடற்ற வகையில் ஆசிரியர் சேவை பிரமாண குறிப்பு தயாரிக்கப்படும் என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்கா தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். லங்கை அமரபுர மகா நிகாயாவின் மகாநாயக்க தேரர் பதவி பெற்ற பலாங்கொடை ஸ்ரீ தர்மானந்த வித்யாதன பிரிவினாவின் பீடாதிபதியும் ரஸ்கல்ல விகாரையின் மகாநாயக்கா தேரருமான வணக்கத்துக்குரிய கரகுட உயாங்குட மைத்திரி மூர்த்தி தேரருக்கு சன்னஸ் பத்திரிகை வழங்கும் அரசு விழா நேற்றைய தினம் பிற்பகல் கொழும்பில் உள்ள பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. உலகில் மிக குறைந்த பயங்கரவாத அச்சுறுத்தல் உள்ள நாடுகளில் ஒன்றாக இலங்கை பெயரிடப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் உலகளவில் பயங்கரவாதத்தின் தாக்கம் குறித்து நடத்தப்பட்ட பகுப்பாய்வுகளின் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டுக்கான உலகளாவிய பயங்கரவாத குறியீட்டால் இந்த தரப்படுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. உலகளாவிய பயங்கரவாத குறியீடு என்பது சர்வதேச பொருளாதாரம் மற்றும் அமைதி நிறுவனம் பயங்கரவாதத்தின் தாக்கத்தை அடிப்படையாக கொண்ட நாடுகளின் தரவரிசையாகும். உலக மக்கள் தொகையில் 99.7% பேரை உள்ளடக்கிய 163 நாடுகளுக்கு பயங்கரவாதத்தின் தாக்கத்தை பகுப்பாய்வு செய்து உலகளாவிய பயங்கரவாத குறியீடு வெளியிடப்பட்டுள்ளது.
கடந்த சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் தலைமை போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரியாக கடமையாற்றி தண்டனை இடமாற்றத்தில் சென்ற போலீஸ் அதிகாரியின் மகனை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த போலீஸ் அதிகாரியின் மகன் வழக்கு ஒன்றினை இல்லாது செய்வதற்காக 20,000 ரூபாயினை பொதுமகன் ஒருவரிடம் லஞ்சமாக பெற்றார். இந்நிலையில் இது குறித்து யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசாரிடம் பாதிக்கப்பட்ட நபர் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். அந்த வகையில் குறித்த போலீஸ் அதிகாரிக்கு தண்டனை இடமாற்றம் வழங்கப்பட்டது. இது இவ்வாறு இருக்கையில் குறித்த வழக்கானது நேற்றைய தினம் போலீசாரால் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. அந்த வகையில் லஞ்சம் பெற்றதாக கூறப்படும் குறித்த சந்தேக நபரை எதிர்வரும் 1/4/2025க்குள் கைது செய்யுமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். ருவன்வெல்ல ஹம்பஸ் வலான பகுதியில் ருவன்வெல்லவில் இருந்து தன்னொருவர் நோக்கி பயணித்த பயணிகள் பேருந்தின் முன்பக்க மிதிப்பலகை அருகில் பயணித்த ஒருவர் பேருந்தில் இருந்து விழுந்து உயிரிழந்தார். விபத்தை தொடர்ந்து அவர் கவலைக்கிடமான நிலையில் கரவநெல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் ஹம்பஸ்லான ருவன்வெல்ல பகுதியைச் சேர்ந்த 64 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் திடீர் உடல்நல குறைவு காரணமாக மிதிப்பலகையில் அமர்ந்திருந்த போது தவறி விழுந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. சடலம் கரவநெல்ல வைத்தியசாலையின் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. ருவன்வெல்ல காவல்துறை மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. யாழ்ப்பாணத்தில் பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்றில் வீட்டினுள் இரவு வேளையில் நுழைந்து அநாகரிகமாக நடந்து கொண்ட youtuber உள்ளிட்ட நால்வரையும் எதிர்வரும் 14 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாகம் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் வறியவர்களுக்கு உதவி செய்வதாக புலம்பெயர் தமிழர்களிடம் நிதியினை பெற்று அதனூடாக உதவி செய்வது போன்ற காணொலிகளை தனது யூடியூப் தளத்தில் பதிவேற்றி வந்துள்ளார். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தந்தையை இழந்து தாயின் அரவணைப்பில் வாழ்ந்து வரும் பாடசாலை மாணவி ஒருவரின் வீட்டுக்கு இரவு வேளை சென்று குறித்த நபர் பாடசாலை மாணவியை காணொலி எடுக்க முற்பட்டுள்ளார். அதற்கு மாணவி மறுப்பு தெரிவிக்கையை காணொலியில் நாகரிகமற்ற வார்த்தைகளை பயன்படுத்தியுள்ளார். குறித்த காணொலி சமூக வலைதளங்களில் பரவுவதை அடுத்து பல்வேறு தரப்பினரும் தமது கண்டனங்களை தெரிவித்து இவ்வாறான செயற்பாடுகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இவ்வாறு உதவி செய்பவர்களின் நிதியை கையாண்டுகையில் தொடர்பில் விசாரணைகளையும் முன்னெடுக்க வேண்டும் என கூறி வந்தனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பத்துடன் சமரசம் பேச சென்றபோது அயலவர்களால் போலீசாருக்கு அறிவித்தனர். போலீசார் யூடியூபரையும் மேலும் மூவரையும் கைது செய்து விசாரணைக்கு பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். விசாரணைகளின் பின்னர் நால்வரையும் விளக்கமறியலில் வைக்கவும் இதற்கு உடந்தையாக இருந்தவர் மீதும் விசாரணை நடத்தி கைது செய்யவும் மன்று உத்தரவிட்டுள்ளது.
சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் கடந்த 9 மாத கால காத்திருப்புக்கு பிறகு இந்திய வம்சாவளியான விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பேரி வில்மோர் ஆகியோர் எதிர்வரும் 16ஆம் திகதி பூமிக்கு திரும்ப உள்ளனர். சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் ஆகியோர் ஆய்வு நடவடிக்கையை மேற்கொள்வதற்காக கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 5ஆம் திகதி சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்துக்கு 10 நாள் பயணமாக சென்றனர். இந்நிலையில் விண்கலத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதன் காரணமாக இருவரும் சர்வதேச விண்வெளி மையத்திலேயே தங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் 9 மாதங்களுக்கு பிறகு அவர்கள் பூமிக்கு திரும்ப உள்ளதாக நாசா தெரிவித்துள்ளது. எதிர்வரும் 16ஆம் தேதி ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் மூலம் அவர்கள் பூமிக்கு அழைத்து வரப்படுவார்கள் என்று நாசா கூறியுள்ளது. 2023ஆம் ஆண்டு மாத்தறை வெலிகம பகுதியில் ஹோட்டல் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் தன்னை கைது செய்யுமாறு நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்யுமாறு கோரி முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தனது சட்டத்தரணி ஊடாக சிவில் மேல் நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் நீதியரசர் முகமது லாபர் தாகிர் மற்றும் சரத் திசாநாயக்க ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் அழைக்கப்பட்டது. இதன்போது பிரதிவாதிகளுக்கு அழைப்பாணை விடுத்த பின்னர் மனுவை எதிர்வரும் 12ஆம் திகதி பரிசீலனைக்கு அழைக்க நீதியரசர்கள் அமர்வு உத்தரவிட்டது. பாதாள உலக கும்பலை சேர்ந்த கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்லவில்லை என நம்பப்படுவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மெனதுங்கா தெரிவித்துள்ளார். செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் சென்று விட்டதாக சமூகத்தில் பரவி வரும் வதந்திகள் குறித்து விளக்கமளிக்கும் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சம்பவ தினமான பிப்ரவரி மாதம் 19ஆம் திகதி சில மணி நேரத்துக்குள் செவ்வந்தி நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான அனைத்து வழிகளும் அடையாளம் காணப்பட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அவர் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. புலனாய்வு குழுக்கள் தங்களுக்கு கிடைக்கும் ஒவ்வொரு தகவலையும் ஆராய்ந்து வருகின்றனர். இவ்வாறான சம்பவங்களின் போது பல்வேறு வதந்திகள் பரவி விசாரணைகளை திசை திருப்புவதற்காக சிலர் இதுபோன்ற தகவல்களை வெளியிடுகின்றனர். செவ்வந்தியை கைது செய்வதற்கு புலனாய்வு குழுக்கள் தீவிரமான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் அஞ்சல் துறையை சர்வதேச மட்டத்துக்கு கொண்டு சென்று அதன் வருவாயை அதிகரிக்கும் நோக்கில் அரசாங்கத்தினால் புதிய திட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் முத்திரை ஊக்குவிக்க திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்த உள்ளதாக கொழும்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்ட அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் 10 வருடங்களை இலக்காக கொண்டு இந்த வேலை திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அத்துடன் நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து அஞ்சல் நிலையங்களின் வளங்கள் மற்றும் வசதிகளை மேம்படுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 1,55,976 புதிய வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு நடைபெற்ற parliament மற்றும் ஜனாதிபதி தேர்தல்களுக்கு தகுதி பெற்றவர்களுக்கு மேலதிகமாக இந்த புதிய வாக்காளர்கள் தகுதி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2024 அக்டோபர் 1ஆம் திகதி மற்றும் 2025 பிப்ரவரி 1ஆம் திகதிகளில் சான்றளிக்கப்பட்ட துணை வாக்காளர் பட்டியலின்படி புதிய வாக்காளர்கள் உள்ளூராட்சி தேர்தல்களில் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தரம் 5 புலமை பரீட்சை தொடர்பாக அரசாங்கம் எடுக்கவுள்ள தீர்மானம் குறித்து பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியா பார்லிமன்றத்தில் நேற்றைய தினம் விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் குறிப்பிட்டுள்ளதாவது, தரம் 5 புலமை பரீட்சை பரீட்சையால் குழந்தைகளுக்கு ஏற்படும் மன அழுத்தத்தை குறைக்கும் வகையிலான பரீட்சை ஒன்று 2028ஆம் ஆண்டு முதல் அறிமுகப்படுத்தப்படும் என்று தெரிவித்தார். அத்துடன் புலமை பரீட்சை பரீட்சைகளால் குழந்தைகளுக்கு ஏற்படும் மன அழுத்தத்தை குறைப்பதற்காக அரசாங்கத்தால் நிபுணர் குழு ஒன்று நியமிக்கப்பட உள்ளதாக பிரதமர் இதன்போது தெரிவித்தார். புலமை பரீட்சையின் போது ஒரு போட்டி பரீட்சையாக மாறியிருப்பது பாடசாலைகளுக்கு இடையிலான ஏற்றத்தாழ்வுகளால் ஏற்படத்தக்க சுட்டிக்காட்டிய பிரதமர் பாடசாலைகளுக்கு இடையிலான தர ஏற்றத்தாழ்வுகளை நீக்குவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் குறிப்பிட்டார். இத்துடன் நமது டாப் 24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். வணக்கம்.